வணக்கம் சார். அதாவது கியூபிக் கிளப்பில் எப்படி ஐடி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மெத்தடை பார்க்க போகிறோம். அப்புறம் ஐடி எப்படி ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணி பார்க்குறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து லிங்க் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்க. டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைப் யூசர் நேம்னு வரும். இதில் வந்து 10 டிஜிட்டுக்குள்ளே உங்களுக்கு யூசர் நேம் கொடுத்துங்க. அடுத்தது இமெயில் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் உங்களுக்கு ஓடிபி வராது. அடுத்தது ஸ்பான்சர் ஐடி வந்து எம் கலை, என்னுடைய ஸ்பான்சர் ஐடி தான் நீங்கள் கொடுத்துங்க. சப்போஸ் உங்களுக்கு வேறு யாராவது அனுப்பிச்சிருந்தாங்கனாக்கா அவங்களுடைய ஸ்பான்சர் ஐடி கொடுத்துங்க. அடுத்து பாஸ்வேர்டு வந்து 2 டைம் ஸ்ட்ராங்காக கொடுத்துங்க. இப்போ முருகன் அப்படின்னா முருகன் @123, அதுமாதிரி குமார்னா குமார் @123, அதுமாதிரி நீங்கள் கொடுத்துங்க. 2 டைம் கொடுங்க. இப்போ வெரிஃபிகேஷன் கோடுன்றதில் கெட் கோடு இல்லையா, கெட் கோடை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இமெயில் ஐடிக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். இது மாதிரி ஓடிபி வரும். இந்த ஓடிபி நோட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் மறுபடியும் சைட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா டைப் வெரிஃபிகேஷன் கோடுன்னு இருக்கு இல்லையா, அங்கே நீங்கள் அதை டைப் பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் லாகின் பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு மொபைலுக்கு வந்து ஒரு ஐடி தான், ஒரு ஐபி அட்ரஸுக்கு ஒரு ஐடி தான். ஒரே மொபைலில் பல ஐடி நீங்கள் ஓப்பன் பண்ணுறதோ இல்லை யூஸ் பண்ணுறதோ கூடாது. இப்போ நீங்கள் வந்து ஐடி லாகின் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சைட்டில் போயிட்டு கரெக்டான வெப்சைட் வந்து சில பேர் லாகின் பண்ணாத லிங்க்லேயே போயிட்டுருப்பாங்க. cubic.club இதுதான் வெப்சைட்டு. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வரும். இது வந்து மைன் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாகின் கேட்கும். இப்போ வந்து என்னுடைய ஐடி பாஸ்வேர்டு ஆல்ரெடி இருக்குது அதில். இப்போ லாகின் கொடுத்தீங்கன்னா யூசர் நேம் கொடுத்துட்டு பாஸ்வேர்டு போட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆகிடும். இப்போ என்னுடைய ஐடி ஓப்பன் ஆகிடுச்சு. ஆல்ரெடி நான் $10 வந்து டாப்அப் பண்ணிட்டேன். மேலே வந்து $10 காட்டுது இல்லையா. ஆக்டிவேஷன் பண்ணாதவங்களுக்கு வந்து ஃப்ரீன்னு போட்டிருக்கோம். இதுமாரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். இதில் நீங்கள் வந்து ஹோமில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோம் பேஜ் வரும். அது இப்போ வந்து ஹோம் பேஜில் நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போனீங்கன்னா $10 ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு காட்டுது. டைரக்ட் ரெஃபரல் 26 பேர் காட்டுது இல்லைங்களா? அது மாதிரி உங்களுக்கு காட்டும். இப்போ யார் யார் உங்கள் டவுன்லைனில் யார் யார் எவ்வளோ ரெஃபரல் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் காட்டும். நீங்கள் டெபாசிட் பண்ணுற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ரிவார்டுன்ற ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா மெயினில் போய்ட்டு ரிவார்டை டச் பண்ணிங்கன்னா டெபாசிட் ஆப்ஷன் வரும். இதில் டெபாசிட்டை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து இதுமாரி QR கோடு காட்டும். இந்த உங்களுக்கு மட்டும்தான் இந்த அட்ரஸ், வேறு யாருக்கும் இந்த அட்ரஸ் உங்களுக்கு தனி அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு நீங்கள் USDT TRC20 போட்டிருக்கு இல்லையா, அதை நீங்கள் அனுப்பிச்சிங்கனாலே உங்களுக்கு உள்ளே வந்து லோட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது, அதாவது நீங்கள் அனுப்பும்போது $10 ஆக்டிவேஷன் பண்ணுறீங்கன்னா $11 அனுப்பணும். $1 ஃபீஸு, 10 தான் உள்ளே ரிசீவ் ஆகும். அதுமாரி நீங்கள் $1 ஆக்டிவேஷன் பண்ண போகிறீங்கன்னா $2 அனுப்பணும். USDT TRC20 அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு $1 உள்ளே வரும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பர்ச்சேஸை டச் பண்ணிங்கன்னா இப்போ வந்து $1 பேக்கேஜு, $10 பேக்கேஜுன்னு இருக்கு இல்லையா, அதுமாரி இருக்கும். இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் நீங்கள் டச் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், இங்கே வந்து பேலன்ஸ் வந்து 0ன்னு காட்டுது. நீங்கள் டெபாசிட் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கே ஒரு $10 வந்திருக்கும். அப்படியே நீங்கள் கீழே கெட் இமெயில் கோடு நம்பர் கொடுத்தீங்கன்னாக்கா இமெயிலுக்கு ஒரு கோடு போகும். அந்த டைப் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா பர்ச்சேஸ் சக்ஸஸ் ஆகிடும். அவ்வளோதான் சார், இது பர்ச்சேஸ் பண்ணி ஆக்டிவேஷன் பண்ணுறது. Okay sir, thank you. நீங்கள் வந்து அவசியம் ஒரு 10 பேர் ரெஃபரல் பண்ணுங்கள். அதன் மூலிமா உங்களுக்கு இன்கம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு 10 பேர், இப்போ உங்களுக்கு கீழே ஒருத்தர் டைரக்டர் இருக்கார் அப்படின்னா அவர் ஆடு பார்த்து அவருக்கு டெய்லி ஒரு $10 வருது ஆடு பார்க்குறது மூலிமா அப்படின்னா அது உங்களுக்கு அப்படியே 100% வரும். அதனால் நீங்கள் ஒரு 10 பேரை ரெஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீ மெம்பராகவும் அவங்க யூஸ் பண்ணலாம், $1 ஆக்டிவேஷன் பண்ணி யூஸ் பண்ணலாம், $10லேயும் அவங்க யூஸ் பண்ணலாம். அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய முதலீடு வந்து அவங்களுடைய விருப்பம், நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அதனால் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இது தெரியுது. 15ஆம் தேதி லான்ச்சிங் ஆடு ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய ஐடியை பே பண்ணி ஆக்டிவேஷன் பண்ணுறதா இல்லை ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணுறதான்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. Okay sir, thank you. அதனால் அவசியம் ஒரு 10 ரெஃபரல் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. Okay sir, thank you.